ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ப்ளூ லாக் சீசன் 2 எபிசோட் 6 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்ல இருந்து ஸ்டோரி சும்மா வேற லெவலில் போக ஆரம்பிக்கும். ஜப்பான் விசஸ் U20 நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த மேட்ச் இந்த எபிசோட்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். என்னால் முடிஞ்ச அளவு ஒரிஜினல் அனிமையில காமிச்ச மாதிரியே சூப்பராக explain பண்ண ட்ரை பண்ணுற சில விஷயங்களை பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது blue lock season 2 episode 6. U20யோட கேப்டனை தான் காமிக்கிறாங்க. ஹே ஜீனியஸ், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நம்ம சாயை பிடிக்கவும் என்ன விஷயம் அப்படின்னு நம்ம கேட்கறான். எங்களோட ஸ்டார் பிளேயர் சென்டோவை நீ கூட்டு வந்த பிளேயர் அடிச்சிட்டான்னு சொல்லவும் அந்த குப்பை உங்க ஸ்டார் பிளேயரான்னு சாய் கேட்கவும் உனக்கு அவன் குப்பையா தெரியலாம், பட் என் டீமுக்கு அவன் ப்ரெஷியஸ். நம்ம டீமுக்குள்ள தேவையில்லாம பிரச்சனை வந்துட்டு இருக்க வேணாம். ஸோ நமக்குள்ள ஒரு டீல் வச்சுக்கலாம். ஏன்னா உன்னால தான் டிக்கெட் வந்துருக்கு, நீ இல்லைனாலும் மேட்ச் கேன்சல் ஆயிரும். ஷீண்டோவால பிரச்சனை வருது, ஷீண்டோ இல்லாமையே நம்ம மேட்சை வின் பண்ணலாம், என்ன சொல்ற அப்படின்னு நம்ம கேட்கவும் அவங்க குப்பை டீமை வச்சுக்கிட்டு அவன் இல்லாம வின் பண்ண முடியாது, அசோசியேஷன் தான் உன்னை இதை கேட்க சொன்னாங்களான்னு சாய் கேட்டா 99% இதை நான் ஏன் செல்ஃபிஷ் ரீசனுக்காக தான் கேட்கறேன், பேலன்ஸ் 1% ஒரு கேப்டனா எனக்கும் பொறுப்பு இருக்குல்ல அப்படின்னு ஆலிவர் சொல்றான். சாயோ சரி அப்படின்னு ஒத்துக்கிறான். பட் நான் தான் உங்களை எங்க டெஸ்ட் பண்ண வந்திருக்கேன், என் கூட கீப் அப் பண்ண முடியலன்னா நான் டீமை விட்டு வெளியே போயிருவேன், மறந்துடாதன்னு சாய் சொல்லவும் ஆலிவரும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறான். ஸோ இப்போ மேட்ச் ஸ்டார்ட் ஆகுற அந்த டேவோ வருது. இன்னைக்கு என்ன நான் ரொம்ப காமா இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். ப்ளூ லாக்ல இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே பெரிய மேட்ச் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் ஒன்றும் பதட்டமாலாம் இல்லை. பெரியவங்க மேட்ச் விளையாண்டுட்டே இருக்காங்க. ஜஸ்ட் இவங்களோட லொக்கேஷன் மட்டும் சேஞ்ச் ஆகுது அவ்வளோதான். அண்ட் கடைசியாக கொடுத்த அந்த 15 நாள் ட்ரைனிங் அதுவுமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தானே என்னமோ நான் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். பட் ஆனால் இது பத்தாது, நான் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படின்னு காலங்காத்தாலேயே ட்ரைனிங்க்கு போகிறான். இன்னைக்கு சாக்கர் மேட்ச் நடக்க போதான் அந்த சாய் இட்டஷி விளையாடுறாரு. ஆமா ப்ளூ லாக் யாரு, அவங்கள பத்தி கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி மக்கள் கருத்தெல்லாம் காமிக்கிறாங்க. U20 team captain ஆலிவரையும் நமக்கு காமிக்கிறாங்க. அப்ப ஆலிவர் வந்து ஒரு பிளாஷ்பேக் யோசிச்சு பார்க்கறான். ஏன் இஷ்டப்படி என்ன சாக்கர் விளையாட விடுங்களான்னு கேட்டா இது ஒரு டீம், நீ டீமா தான் விளையாடணும், டீமுக்காக விளையாடணும் அப்படின்னு ஆலிவர் டேலண்ட் வளர்றதுக்குள்ளேயே அதை வெட்டி விட்டுருந்தாங்க. இந்த ப்ளூ லாக் இது டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆலிவர் யோசிக்கிறான். என் விளையாட்டு பார்க்க வாரியா அப்படின்னு சொல்லி சாய் சின்ன பையனா இருக்கும்போது கேட்கவோ ரென்னும் சரி நம்ம கூட போய் பார்த்திருப்பான். ரென்னும் அவன் பிரதர் சாய் கூட சேர்ந்து விளையாண்டுருக்கான். அதெல்லாத்தையுமே வந்து ரென் யோசிச்சு பார்க்கறான். சாய்க்கோ ரென்கோ என்ன பிரச்சனைங்கிறத இப்போதைக்கு நமக்கு காமிக்கல, அது போக போக அவங்களுக்கு தெரிய வரும். இங்கப்பா இவ்வளோ பெரிய ஸ்டேடியமா அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் பாக்குறாங்க. ஜப்பான் U20ல இருக்கிற பிளேயர்ஸை தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அண்ட் அதுல அவங்க ஜெயிப்பாங்க இவங்க ஜெயிப்பாங்கன்னு ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்காங்க. சாய் இட்டுஷின் பேர் போட்ட டவல் ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ப்ளூ லாக் மாதிரி இருக்கிற பியர்லாம் எதுவும் வேணான்னு சின்ன பசங்க சொல்லியிருந்தாங்க. யாரா அந்த சோடா புட்டி ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கான்னு மக்கள் ஈகோவை பாக்குறாங்க. ப்ளூ லாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்களுக்கு இருக்கிறதே தெரியாது. திடீர்னு வந்த ஒரு ஹை ஸ்கூல் பசங்களை வச்சிருக்கிற டீம் என்னடான்னா டைரக்டா ஜப்பானோட பெஸ்ட் ஆளுங்க கூட போட்டி போட போறாங்களா அப்படின்னு தான் மக்கள் கருத்து இருக்கு. இங்க நம்ம ஹீரோவோட அம்மா அப்பா வந்திருக்கிறத காமிக்கிறாங்க. சாய் இட்டுஷியும் ஆலிவரும் ஒன்னா சேர்ந்து விளையாட போறாங்களான்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த சாய் விளையாண்டதை நான் ஸ்பெயினுக்கு மெனக்கிட்டு டிராவல் பண்ணி போய் பார்த்திருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருக்கான்.
ஈசுகி இதை பார்க்க எப்படி பாருக்கு அப்படின்னு பாச்சிரா கேட்குறான். ஃபஸ்ட் டைமாக ப்ளூ லாக் யூனிஃபார்மை போட்டு விளையாட போகிறோம்ல நம்ம ஹீரோ பார்க்குறான். இதில் நம்ம ஜெயிக்கலைன்னா ப்ளூ லாக்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு எல்லாரும் பார்க்குறாங்க. சாரி கைஸ், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சப்ஸ்டிடியூட்ஸாக இவங்கள தான் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஈகோ காமிக்கிறான். ஐ நானும் செலக்ட் ஆயிருக்கேன்னா நிகராஷி ஹாப்பி ஆகுறான். உங்க எல்லாருக்குமே பிளான் ஞாபகம் இருக்குல்ல, சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. டைமண்ட்ஸ் இன் the rough, இந்த வேர்ல்டுக்கு நீங்கள் யாருங்கிறதே தெரியாது. ஸோ உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண இதுதான் பர்ஃபெக்ட் ஸ்டேஜ். இந்த உலகத்துக்கு நீங்கள் யாருங்கிறத இன்னைக்கு காமிங்க அப்படின்னு ஈகோ சொல்கிறான். கண்டிப்பாக நம்ம தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாரும் வெளியே கிளம்புறாங்க. ஹே இவங்க தான் ப்ளூ லாக் பசங்களா அப்படின்னு சொல்லி U20 ஆளுங்கெல்லாம் பார்க்குறாங்க. இப்போதான் இவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் டைமாக மீட் பண்ணுறாங்க. ரெண்டு ஸ்ட்ரைட்டாக சாயை போயிட்டு முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். ஸோ இதுதான் சாயா அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்க்குறான். இந்த ஃபீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு ப்ளூ லாக் ஆளுங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதான் அங்கே கோல் கீப்பரா, நான் தாங்க இங்கே கோல் கீப்பர், இதுதான் என் ஃபர்ஸ்ட் டைமோ அப்படின்னு சொல்லி ககன் மர ஆப்போசிட் டீம்கிட்ட பேசிட்டு இருக்கான். நீங்க தானே ஷீடோட ஃபார்மர் டீம்மேட், அவன் இன்னைக்கு விளையாட மாட்டான் அப்படின்னு சொல்லவும் அவன் இல்லாதது ஒரு வகையில் ப்ளூ லாக்கு நல்லதுதான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த மாதிரி மொமெண்ட்ஸ் எத்தனையோ நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம், ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் உள்ள என்ட்ரி கொடுக்குறான். மக்கள் எல்லாருமே வந்து ஜப்பான் U20க்கு தான் சேர பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த கண்ட்ரியுமே இந்த மேட்சை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கு. நாட்ஸ்கி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஆங்கர் கேட்கவும் சாய் டசி விளையாடுறது நான் பார்க்க போகிறேன், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோ ஆங்கர் சொல்கிறான். இதேமாரி ஒரு சுச்சுவேஷனில் இதுக்கு முன்னாடி நான் இருந்திருக்கேன். நான் இவ்வளோ தூரத்துக்கு திரும்ப வருவேன்னு எதிர்பார்க்கல. ப்ளூ லாக் மட்டும் இல்லைன்னா இது நடந்திருக்காது. இல்லை எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை, மற்றவங்க என்ன நினச்சா எனக்கு என்ன, நான் ஜெயிக்கிறதுல தான் கான்சென்ட்ரேட்டடாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். ரொம்பவும் ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காத, ஃப்ரீயாக விடு அப்படின்னு ரென் சொல்கிறான். ஈசகி தயாரா அப்படின்றேன்னு கேட்கவும் நான் ரெடி தான் நம்ம ஹீரோ சொல்கிறான். மேட்ச் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சாய் டசி உங்களை தடுக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கான். ரெண்டும் நம்ம ஹீரோவும் வழக்கம் போல லிங்க் அப் பண்ணி பாஸ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. கூட இருக்கிறதுனால ட்ரையாங்கல் ஃபார்மேட்ல இவங்க போயிட்டு இருக்காங்க. ரெண்டை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த டீமை பில்ட் பண்ணியிருக்கோம். பட் அதே நேரத்தில் ஆப்போனன்ட் நம்ம சைடு வந்தா அதுக்கு ஒரு டிஃபென்ஸ் ஃபார்மேட்டையும் நம்ம செட் பண்ணி வைக்கணும். ஸோ அட்டாக் பண்ணி முன்னாடி போறதுக்கு ஒரு குரூப்பும் டிஃபென்ஸ் பண்றதுக்கு பின்னாடி ஒரு குரூப்பும் எப்பவுமே ரெடியா இருக்கும். அண்ட் எல்லாருமே ஸ்ட்ரைக் பண்ற பொசிஷன்ல தான் இந்த ஃபார்மேஷனை வந்து ஈகோ கிரியேட் பண்ணியிருக்கான். ஸ்ட்ரைக்கர்ஸ் மட்டும் இல்லாம டிஃபெண்டர்ஸா இருக்கிறவங்களும் சேர்த்து இதுல கோல் போடுவாங்க. அதுதான் ப்ளூ லாக்கோட அட்வான்டேஜ். பாச்சிரா அவனோட ட்ரிப்ளிங் ஸ்கில்லை யூஸ் பண்ணி வேற லெவல்ல தாண்டி போயிட்டு இருக்கான். யார்கிட்ட அடுத்து பாஸ் பண்ணலான்னு பாச்சிரா பார்க்கும்போது நம்ம ஹீரோ தான் ரெடியா நின்றுட்டு இருக்கான். எனக்கு தெரியும் ஈசகி எனக்கு தேவையான இடத்துக்கு நீ வருவன்னு. பாச்சிராவும் இப்போ நம்ம ஹீரோ கிட்ட பாஸ் பண்றான். பட் நம்ம ஹீரோ கிட்ட பால் வரும் அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோக்கு அவனோட லிங்க் கட் ஆயிருது. டிஃபென்ஸ்ல இருக்கக்கூடிய ஆலிவர் வந்து அதை தடுத்துருதான். இவ்வளோ ஹைட் அவனால ரீச் பண்ண முடியுமா அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. கேப்டன் ஆலிவர் ஆசாம் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் கத்துறாங்க. என்னோட ஸ்பீடு, பால் வர பொசிஷன் எல்லாத்தையும் அவன் கால்குலேட் பண்ணியிருக்கானா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். ஸோ அவனோட ஃபீல்ட் ஆஃப் விஷன் அதிகம் அண்ட் அவன்கிட்ட பிசிக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ இதுதான் கீ டிஃபெண்டர் ஆலிவர் ஆக்குவா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். ஸ்ட்ரைக்கர்ஸை திருடங்கன்னும் டிஃபெண்டர்ஸை போலீஸ்னு சொல்லுவாங்க. நான் இருக்கிற வரைக்கும் உன்னால கோலை திருட முடியாது அப்படின்னு ஆலிவர் நம்ம ஹீரோவை பார்த்து சொல்றான். ஜப்பான் U20 உண்மையிலேயே வேற லெவல் தான். நான் சேலஞ்ச் பண்ண வேண்டிய பர்சனை நான் கண்டுபிடிச்சிட்டேன். என் ஃப்ளோ ஸ்டேட்டை நான் இவனை வச்சு ரீச் பண்றேன். முடிஞ்சா என்னை தடுத்து பாரு போலீஸ்மேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் வரப்போற ஒவ்வொரு மேட்சுமே சும்மா வேற லெவல்ல சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு எபிசோட்லயுமே கூஸ்பம் மொமெண்ட்ஸை கொடுத்துருப்பாங்க. என் பெஸ்ட்டை கொடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.